திருப்பாடல் நூற்றி நாற்பத்தொன்று ஆண்டவரே நான் உம்மை நோக்கி கதறுகின்றேன் விரைவாய் எனக்கு துணை செய்யும் உம்மை நோக்கி நான் வேண்டுதல் செய்யும் போது என் குரலுக்கு செவி தருளும் தூபம் போல் என் மன்றாட்டு உம் திருமுன் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக மாலை போல் என் கைகள் உம்மை நோக்கி உயர்வனவாக ஆண்டவரே என் நாவுக்கு காவல் வைத்தருளும் என் இதழ்களின் வாயிலில் காவலாளியை வைத்தருளும் என் இதயம் தீயது எதையும் நாடவிடாதேயும் தீச் செயல்களை நான் விடாதேயும். தீ செயல் செய்யும் மனிதரோடு என்னை சேரவிடாதேயும் அவர்களோடு இனிய விருந்தினை நான் உண்ணவிடாதேயும் நீதிமான் என்னை கனிவோடு தண்டிக்கட்டும் அது என் தலைக்கு எண்ணெய் போலாகும் ஆனால் தீயவரின் எண்ணெய் என்றுமே என் தலையில் படாமல் இருக்கட்டும் ஏனெனில் அவர்கள் செய்யும் தீமைகளுக்கு எதிராய் நான் என்றும் வேண்டுதல் செய்வேன் அவர்கள் நீதிபதிகளிடம் தண்டனைக்கென ஒப்புவிக்கப்படும் பொழுது நான் சொன்னது எவ்வளவு உண்மையானது என்று ஏற்றுக்கொள்வார்கள் ஒருவரால் பாறை பிளந்து சிதறடிக்கப்படுவது போல் எங்கள் எலும்புகளும் பாதாளத்தின் வாயிலில் சிதறடிக்கப்படும் என்பார்கள் ஏனெனில் தலைவராகிய ஆண்டவரே என் கண்கள் உம்மை நோக்கியே இருக்கின்றன உம்மிடம் அடைக்கலம் புகுகின்றேன் என் உயிரை விடாதேயும் அவர்கள் எனக்கு வைத்த கண்ணிகளின் என்று என்னை காத்தருளும் தீமை செய்வோரின் சுருக்குகளிலிருந்து என்னை பாதுகாத்தருளும் தீயோர் தாங்கள் வைத்த கண்ணிகளில் ஒருங்கே வந்து விழுவார்களாக நானோ தடையின்றி கடந்து செல்வேனாக